ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக என் பிள்ளையிடம் ஒன்று சொல்வதற்காக உன் வீட்டு வாசல் முன் காத்திருக்கிறேன். கேட்காமல் மட்டும் சென்று விடாதே. இது உன் முருகன் உத்தரவு, கட்டளையும் கூட. வா தங்கமே, நான் சொல்வதை கவனமாக கேள். சிலருக்காக நீ வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து உன் மகிழ்ச்சியையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் ஏன் உன் உரிமைகளை கூட விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நீ யார் மனம் வேகும்படியோ புண்படும்படியோ நொந்து போகும்படியோ நோகும்படியோ நடக்கவில்லை. எனக்கு தெரியும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் மற்றவர்கள் என்ன கூறினாலும் அதை ஒரு ஏணி படி கொண்டு எடுத்துக்கொண்டுதான் அதில் ஏறி முன்னேறி சென்று கொண்டிருக்கிறாய். ஆனால் அதையும் தாண்டி இந்த உலகம் என்ன நினைக்குமோ முருகா என்று நீ நினைக்கிறாய். இந்த உலகம் என்ன நினைக்குமோ என்று வாழத் தொடங்கினால் நிம்மதி போய்விடும். இப்போதிருக்கும் உன் வாழ்க்கையை உன் குடும்பத்தோடு சேர்ந்து இன்பமாக கழிக்க பழகிக்கோ. இன்று இருக்கும் இந்த நாள் உனக்கு கிடைத்த சொர்க்கம்னு நினைச்சு வாழ கற்றுக்கோ. இந்த உலகில் தாய் தந்தையை மிஞ்சிய யாரும் இல்லை. நீ அவர்களுக்கு செய்யும் நல்லது காலப்போக்கில் உனக்கு அளவில்லாத நன்மையை கொடுக்கும். ஏன்னா குடும்பம் என்பது ஒரு கலை கோவில். கோவில்தான் குடும்பம், குடும்பம்தான் கோவில். அந்த கோயிலில் எல்லோருடைய மனசும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே விதமான அன்பு இருக்கணும், கசப்பு இருக்கவே கூடாது. எல்லா விஷயங்களையும் மனப்பூர்வமாக பகிர்ந்து கொள்ளணும், புரிதலோடு விட்டு கொடுக்கணும், ஒரே விதமான அன்பு இருக்கணும், கசப்பு என்பது இருக்கவே கூடாது. எல்லா விஷயங்களையும் மனப்பூர்வமாக பகிர்ந்து கொள்ளணும், புரிதலோடு விட்டு கொடுக்கணும். அப்பத்தான் அந்த குடும்பம் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தோடு இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தங்கமே, இந்த முருகன் சொல்வதை கேள். குடும்பத்தில் முதலில் ஒற்றுமையை கொண்டு வந்து விட்டேனா யாராலும் எந்த சக்தியாலும் எதையாலும் பிரிக்க முடியாது. நிறைய விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகிறது. நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது.
இடையிடையே சோதனை வந்தால் சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கமல்ல, கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லாத மகிழ்ச்சி, அளவில்லாத மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. நீ வேண்டி விரும்பி கேட்டது கிடைக்கச் செய்யப் போகிறேன் உன் முருகன். ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறு பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய். மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடந்து விடாதா, சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டிருக்கிறாய். உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லை என்று மனம் குமுறிக் கொண்டிருந்தால் எப்படி? நிம்மதியற்று நிலைகுலைந்து அழும் உன்னோடு உன் முருகன் அருகில் வந்து பேசுகிறேன் இப்போது. நிச்சயம் நீ எதிர்பார்த்த உடனடியான மாற்றம் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். எல்லோருக்கும் நீ நல்லதை நினைக்கிறாய், நல்லதை செய்கிறாய். அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, உனக்கான முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய். உனக்கு தெரிந்த உதவிகளை செய், உனக்கு தெரிந்த நன்மைகளை மட்டும் செய். நீ செய்யும் தர்மம் உன் குடும்பத்திற்கே தலை காக்கும். நீ எவ்வளவு பெரிய நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை யாருக்கும் நாம் எடுத்துச் சொல்ல தேவையில்லை. அவரவர் வாயிலேயே வந்து நிற்கப் போகிறது. நீ ஒருபோதும் தனக்கு மட்டுமே நல்லது நினைக்கணும்னு ஒரு நாள் கூட இந்த முருகனிடத்தில் கேட்டதில்லை. உன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் வேண்டுவாய். உன் குடும்பத்தை சுற்றியுள்ள உறவுகளும் நட்புகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் வேண்டுவாய். தன்னலமற்ற என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடக்கச் செய்வேன் இந்த முருகன். இப்போது வேண்டுமானால் காலத்தின் கணக்குப்படிதான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலமே உனக்கு நிச்சயம் சந்தோஷம் கொடுக்கும் நாள் வரும். பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. நீ எவ்வளவு நன்மை செய்துள்ளாய் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளப் போகிறார்கள். அதற்கான காலகட்டம் கனிந்து வந்துவிட்டது. அப்புறம் என்ன, இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. ஒரு குறையும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்கப் போகிறேன். நீ பெரிய உயர்ந்த நிலைமைக்கு செல்லப் போகிறாய்.
பொறுத்திருந்து பார். என் வாக்கை, இந்த திருச்செந்தூர் முருகன் வாக்கை காப்பாற்ற என்றும் மறந்ததில்லை. வாழ்க்கையை பற்றிய வீண் பயத்தை உதறி தள்ளிவிட்டு நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் எழும்போதும் உன் மனதில் நிறைய நிறைய எண்ணங்கள் தோன்றுகிறது. இந்த நாளாவது நமக்கு விடிவு நாளாக முருகன் தருவாரா? நாம் நினைத்தது நடக்குமா? நம் வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்குமா என்று எதிர்பார்ப்போடு தான் ஒவ்வொரு நாள் விடியலிலும் நீயாக கேள்வி கேட்டு எழுகிறாய். இந்தோ இன்றைய நாள் கூட நீ அப்படிப்பட்ட கேள்வி கேட்டுத்தான் எழுந்தாய். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்று உறுதியாக சொல்லுவேன். உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலங்களாக இனி வரும் நாட்கள் விடியலாக விடிந்து விடும். வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. உன் வாழ்க்கைக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் தரப்போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை, இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? உன் இஷ்டப்பட்ட அனைத்தையும் உன் கையில்தான் நான் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியதை எல்லாம் உன்னிடம் சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக நல்ல விடியல் காத்து கொண்டிருக்கிறது. உன் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் முடிவு பெறப்போகிறது. உன் எல்லா கவலைகளும் கலைந்து உன் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கு வித்திடும் நாளாக இந்த நாள் துவங்கிவிட்டது என்று நம்பு. ஓம் முருகா போற்றி போற்றி.